அண்மை செய்தி. நாடாளுமன்ற தேர்தலில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருப்பதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வாக்கு எண்ணிக்கை பணியில் நுண் பார்வையாளர்கள் நான்காயிரத்து ஐநூறு பேர் உட்பட முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என்றும் சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு மேஜையிலும் தனித்தனியாக வீடியோ பதிவு நடைபெறும். மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் முடிவுற்ற மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் காணொலி மூலம் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருப்பதாக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டறியலாம். வணக்கம் தீபா, விவரம் என்ன?
ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து இன்று காலை இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஆணையர் ராஜீவ்குமாருடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ காணொலி காட்சி மூலம் ஆலோசனை நடைபெற்றது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் காலை எட்டு மணி முதல் இந்த வாக்கு எண்ணிக்கை ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாம் கட்டமான தேர்தல் நடைபெற இருக்கிறது. தற்போது வரை பார்த்தீர்கள் என்றால் ஆறு கட்ட தேர்தல் முடிவுற்ற நிலையில் இறுதியாக ஏழாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த வாக்கு எண்ணிக்கை பொறுத்தவரை தமிழகத்தில் நுண் பார்வையாளர்களாக நாலாயிரத்தி ஐநூறு பேரும் உட்பட முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த வாக்கு எண்ணிக்கை பணிகளில் ஈடுபடுத்த உள்ளனர். ஒவ்வொரு மேஜையிலும் தனித்தனியாக வீடியோ பதிவு நடைபெறும் என்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். இந்த ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நிலையில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் இது குறித்து இன்று காலை இந்திய தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ராஜீவ் குமாருடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.